Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வேத வசனத்துக்கு இந்த வேளையிலும் கூட கடந்து செல்லலாம். நாகூம் 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே உன் கட்டுகளை அறுப்பேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு கட்டுகள் ஓரொருத்தருக்கு ஒரு ஒரு விதமாக இருக்குது. நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மந்திர தந்திரத்தினுடைய கட்டுகள், அது யார் செய்தாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டுகள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் ஆலயத்தில் போதித்து கொண்டிருந்ததான வேளையிலே 18 வருஷமாய் நிமிரக்கூடாதபடிக்கு ஒரு கூனி பிசாசானவன் கட்டி வைத்திருந்தான். இயேசு அந்த அம்மாவை கூப்பிட்டு அந்த அம்மா மேலே கை வச்சு அந்த கட்டிலிருந்து தேவன் அவளை கட்டவிழ்த்து விடுதலை கொடுத்தார். அந்த கட்டுகளை இயேசு கிறிஸ்துவானவர் அறுத்தார். இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கட்டுகள் அநேக விதத்தில் இருக்கும். உங்கள் சொந்த ஜனங்களே நீங்கள் மேலே ஏறாதபடிக்கு உங்களை கட்டி மந்திர தந்திரத்தினால கட்டி வச்சிருக்கலாம். அந்த மந்திர கட்டு யார் செஞ்சாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அந்த கட்டை உங்களுக்கு அவிழ்க்க கூட தெரியாது. திருப்பி திருப்பி நீங்கள் சத்ருக்கிட்டே திருப்பி போவீங்க. உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் மேலே வராதபடிக்கு கட்டி வச்சுருப்பாங்க. மேலே ஒரு அடி கூட உங்களால் ஏற முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு நான் கொடுக்கிற நற்செய்தி, இயேசு கிறிஸ்துவானவர் உங்கள் கட்டுகளை அறுப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, 18 வருஷமாய் கட்டி வைத்திருந்த கட்டை இயேசு கிறிஸ்துவானவர் அந்த ஸ்திரீக்கு அவிழ்த்தது போல இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற எந்தெந்த பிள்ளைகள் கர்த்தாவை மனம் அங்கலாய்த்து, இயேசுவே எங்கள் வீட்டில் இருக்கிற மந்திர தந்திரத்தினுடைய கட்டுகளை நீர் அறுக்க மாட்டீரா, எங்களுடைய மேன்மைப்படுத்தா விடாதபடிக்கு கட்டி வைத்திருக்கிற காரியத்தை அறுக்க மாட்டீரா, எங்கள் பிள்ளைங்க கல்யாணம் ஆகாதபடிக்கு இப்படியே இருக்கிறாங்க, அந்த கட்டை நீர் அறுக்க மாட்டீரா என்று உங்களை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கட்டுகளையும் என் தேவனாகிய கர்த்தர் அவிழ்த்து அறுத்து எறிந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு கர்த்தாவே ஒரு புது மேன்மையை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.